ஏண்டி நந்தினி, இந்த வீணா போன சின்ன பொண்ணும் அந்த விளங்காத கூட்டமும் போனாலுவல என்னாச்சு? ஏதாவது போனு கீனு பண்ணாலுவலா? அவங்க அப்பா அம்மாவை பார்த்துட்டாலுவலாமா? எப்படி இருக்கிறாங்களாம்? என்ன ஆச்சுன்னு தெரியல ஆண்டி. அவங்க போனதுல இருந்து அவங்க கிட்ட இருந்த எந்த போனும் வரல. நான் போன் போட்டாலும் யாருக்கும் லைனே போக மாட்டேன் ஆண்டி. என்ன ஏதுன்னு புரியல எனக்கு. சரி, நம்மளால தான் பேச முடியல. மாமா கிட்டயாவது சின்ன பொண்ணக்கா பேசிருப்பாங்கன்னு மாமா கிட்ட கேட்டா மாமாவும் இதேதான் சொல்றாரு. அவருக்கு ஒண்ணும் தெரியலையா, ஒண்ணும் புரியலையா? ஐயோ, என்னடி சொல்ற? இவ்வளவு வேற மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு ஒரே கூத்தும் கும்மாளமா போனாலுடி எங்கேயாவது மழை தண்ணியில கிழ தண்ணியில சிக்கிக்கிட்டு இருப்பாளோ? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்ல ஆண்டி. இப்ப ஓரளவுக்கு மழை தண்ணியெல்லாம் வடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் நார்மல் ஆயிட்டு வருதான். இவங்க எங்கேயும் போய் சிக்கியெல்லாம் இருக்க மாட்டாங்க. என்ன போன்ல சார்ஜ் ஏதாவது இல்லாம இருக்கும், இல்ல அங்க உள்ள டவருக்கு ஏதாவது விழுந்து கிழுந்து ப்ராப்ளம் ஆயிருக்கும். அதான் நம்ம கிட்ட உங்களால பேச முடியல. அது இல்லாம போன கூட்டம் என்ன சாதாரண கூட்டமா? அவங்க போய் எங்கேயாவது சிக்கி சின்ன பண்ணாம ஆயிருப்பாங்களா? இவங்க யாரையாவது சின்ன பண்ணாம ஆக்காம வந்தா அதுவே பெரிய விஷயம். என்ன ஓடி, ஆனா எனக்கு என்னவோ ஏதோ ஏடாகுடமா ஆயிருக்குமோன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பயம் இருக்கதான் செய்யுது. போங்க ஆண்டி, அதெல்லாம் ஒண்ணு ஏடாகுடமாவும் ஆயிருக்காது, ஒண்ணும் ஆயிருக்காது. அவங்கெல்லாம் சேஃபா போய் சின்ன பொண்ணு அப்பா அம்மா வீட்டுல போய் சேர்ந்து இருப்பாங்க. அங்க அவங்களுக்கு நல்ல கறி விருந்து நடந்துகிட்டு இருக்கும் பாருங்க. சின்ன பொண்ணு அக்கா ஒரு பக்கம் அவங்க அப்பா அம்மாவை பார்த்து கட்டி பிடிச்சி கதறிக்கிட்டு கிடக்க, மத்தவங்களுக்கெல்லாம் உண்ட மயக்கம் தொண்டை அடைக்க எல்லாரும் அங்க ரொம்ப சந்தோஷமா தான் இருப்பாங்க. ஆனா ஒண்ணு, போன உடனே என்ன மறந்துட்டாங்க பாருங்க. போய் சேர்ந்துட்டோம், எல்லாம் நல்லபடியா இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு போன் பண்ணி சொல்றது கூட அவங்களுக்கு நேரம் இல்ல. என்னத்தையாவது பண்ணி தொலையிட்டோம். ஆனா போனவளுங்க நல்லபடியா வீடு வந்து சேர்ந்தாக்கா அது போதும் எனக்கு. பரவாயில்ல ஆண்டி, இங்க இருக்கிற வரைக்கும் சின்ன பொண்ணக்காவ போவாத போவாத போவாதன்னு தடுத்தீங்க. போனதுக்கு அப்புறம் அவங்கெல்லாம் நல்லபடியா வீடு வந்து சேரணும்னு சொல்லிட்டு ரொம்ப தான் கவலைப்படுறீங்க. அவ்வளவு பாசம் உங்களுக்கு. பாசமும் இல்ல, யாசமும் இல்ல. சின்ன பொண்ணு மேல அவ்வளவு ஒரு கோவத்திலையும் வெறியிலும் இருக்கிறேன் நானு. வரட்டவ, அவ கூட ஒரு சண்டையை போட்டே ஆகணும். ஏன் சின்ன பொண்ணு அக்கா மேல உங்களுக்கு அவ்வளவு கோவம், அவ்வளவு வெறி? அவங்க உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனாங்க. என்னத்த சொல்லிட்டு போனா அவ? அவ புருஷனை கைக்குள்ள போட்டுக்கின்னு சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிட்டேன், உங்ககிட்ட போனா போட்டுன்னு தான் சொல்றேன்னுட்டு சொல்லிட்டு போறாவ.
அவ புருஷன் என்னவோ பத்திரமா போயிட்டு வா, இந்த மாதிரி நேரத்துல நாம தான் அவங்களுக்கு ஆறுதலா இருக்கணும், உதவியா இருக்கணும்னு சொல்றா. இதுல என்ன தப்பு இருக்குது? ஒருத்தவங்க இந்த மாதிரி புயல் மழை வெள்ளத்துல கஷ்டப்படும் போது நல்லா இருக்கிற நாம தானே உதவி செய்யணும், ஒரு ஆறுதலா இருக்கணும். யாருமே தெரியாத மனுஷங்க கிட்ட இருந்தாலும், எங்கெங்க இருக்கிற ஊர்ல இருந்தாலும் மழைக்கும் வெள்ளத்துக்கும் உதவிங்களா போய் சேர்ந்துகிட்டு இருக்குது. தெரிஞ்ச நாம எப்படி ஆண்டி தெரிஞ்சவங்களுக்கு உதவி செய்யாம இருக்க முடியும்? ஏய் போதும், அப்படியே நிறுத்து. இப்ப யார் அவங்களுக்கு உதவி செய்ய வேணாம்னு சொன்னாங்க? யார் அவங்கள போய் பார்க்க வேணாம்னு சொன்னாங்க? ஆனா இந்த வீட்டு பெரிய மனுஷி நான் தானடி. புருஷனும் பொண்டாட்டிமா சேர்ந்து முடிவெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போற சமயத்துல போனா போட்டுட்டு தகவல் சொல்லிட்டு போறாங்க. அப்ப எதுக்கு நான் இந்த வீட்டுல இருக்கேன்? எனக்கு தேவை நான் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல மரியாதை. மரியாதை கொடுக்காத மருமகளுங்களை நான் என்னைக்கு மன்னிக்க மாட்டேன். சரிங்க ஆண்டி, இப்ப என்ன, சின்ன பொண்ணு அக்கா வந்தா அவங்க கிட்ட நீங்க ஒரு சண்டையை போடணும் அதானே? பின்ன சண்டைய போடணுமா? பெரிய சண்டைய போடணும்டி அவகிட்ட. போடுங்க ஆண்டி, போடுங்க ஆண்டி. எனக்கும் உங்க மாமியார் மருமக சண்டையை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. நீங்க சண்டை போட்டீங்கன்னா கொஞ்சம் வேடிக்கையாவது பார்ப்போம். ஆனா உங்க சண்டையில என்னெல்லாம் உள்ள இருக்காதீங்க ஆண்டி. உள்ள குழந்தைங்க அழுவுற சத்தம் கேக்குது, நான் வரேன் ஆண்டி. டீ தண்ணிய வச்சு கொடுக்குறேன்னுட்டு ஒரு தீந்து போன தண்ணியை வச்சு கொடுத்துக்கிறேன் இந்த நந்தினி. ஆனா அந்த சின்ன பொண்ணு அவ அம்மா வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு நல்லா சொகுசா கரிசோறாக்கி தின்றல. கரிசோறு வரட்டும் அவ. தரை மேல் பிறக்க வைத்தான் எங்களை, தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரை மேல் நிற்க வைத்தான் எங்களை, கண்ணீரில் குளிக்க வைத்தான். கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ? வயிற்றுக்கு சோறும் இல்லாம குடி தண்ணியும் இல்லாம தவியாய் தவிப்பவர் யாரோ? இவ ஒருத்தி. ஏண்டி முனியம்மா, இப்ப சோறாடி முக்கியம், நம்ம ஊரு போய் சேர்றதாண்டி முக்கியம். அதானே இப்ப நமக்கு ஊரு தாண்டி முக்கியம். போக்கா, ஒரு மனுஷன் ஊர் இல்லாம கூட உயிர் வாழலாம்க்கா. எங்க அது காட்டுல மேட்டுல படுத்து கூட பழப்பு நடத்தலாம்க்கா. ஆனா ஒரு மனுஷன் சோறு இல்லாம உயிர் வாழ முடியுமாக்கா? ஆமா, நேத்து கிளம்பும் போது சாப்பிட்டுட்டு கிளம்புனது, அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் ஒண்ணும் கிடையாது. என்னாலேயே முடியல.
இங்க எங்கேயும் சோறு வேணுமா சோறு நீட்டு குரலி கட்டுச்சுன்ட்டு வந்து நின்னுட்டு கிடக்குறோம். கையெல்லாம் வேற காட்டிட்டு கிடக்குறோம் போற வர வண்டிக்கெல்லாம். அடுத்தவங்களும் நம்மள கண்டுக்க மாட்டாங்க. ஏண்டி சின்ன பொண்ணு ஆடு நனையுது நீட்டு ஓனாயி கண்ணீர் விட்ட கதையா? உங்க அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்கன்னுட்டு நாங்க வந்ததுக்கு எங்களுக்கு தண்டனை அடி இது.
என்ன பெத்த அப்பா அம்மா, என்ன பெத்த அப்பா அம்மா.
ஆரம்பிச்சிட்டா என்ன பெத்த அப்பா அம்மா, என்ன பெத்த அப்பா அம்மானிட்டு. நேத்தில இருந்து இதே கன்றாவிதான், வேற ஒரு இழவும் தெரியல இவளுக்கு. இவளை பெத்தவங்க மட்டும்தான் அப்பா அம்மா, நம்மள பெத்தவங்களாம் ஆட்டு மந்த பாரு ஆய மாட்றா. என்ன பெத்த அப்பா அம்மா, என்ன பெத்த அப்பா அம்மா. எங்கேயும் சோறு வேணுமா சோறு நாங்க சோத்தையும் காணா ஒண்ணும் காணா. போற போக்க பார்த்தா வழியில கிடக்குற சேத்தத்தான் சோத்தையா அள்ளி தின்னணும் போல இருக்குது. அம்மா தாயே, ரொம்ப நேரமா பசியில வாடிக்கிட்டு கிடக்குறமா, இந்த பக்கம் கொஞ்சம் தேடி வாங்கம்மா எங்களை.
ஏங்க அங்க கொஞ்சம் பேரு ரொம்ப நேரமா பசியில நிக்கிறாங்க போல இருக்குது. அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்டு போலாமா?
சரிம்மா, சாப்பாடு இல்லாம இந்த மாதிரி மழை நேரத்துல கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து உதவணுன்றதுக்காக தானே நாம வந்திருக்கிறோம். தாராளமா கொடுப்போம்.
சின்ன பொண்ணு, அம்மா, அப்பா, என்ன சின்ன பொண்ணு இது கோலம்? இந்த மழையில இந்த வெள்ளத்துல இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க? நாங்களாமா, நாங்க உங்களை பார்க்கதாமா வந்தோம். ஆமா, இந்த மழையிலையும் இந்த வெள்ளத்திலையும் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? பார்த்தா தெரியலையே சின்ன பொண்ணு உனக்கு. ஊரெல்லாம் மழை பெஞ்சு எல்லார் வீட்டுக்குள்ளேயும் தண்ணி போய் ஜனங்கெல்லாம் வீடு இல்லாம வாசல் இல்லாம சாப்பாடு இல்லாம குடி தண்ணி இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஏதோ நமக்கு நல்ல வீடு வாசல் வசதி இருக்க போய் எங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இல்ல, தப்பிச்சிட்டோம். அதுக்காக வீட்டுக்குள்ளேயே நாம சொகுசா டிவியில நியூஸ் மட்டும் பார்த்துட்டு உட்கார முடியுமா என்ன?
ஆமாமா, பாதிக்கப்பட்டது நம்ம மக்கள் இல்லையா? அதாம்மா நானும் உங்க அம்மாவும் சேர்ந்து வீட்டுல இருக்கிற அரிசி பருப்பு காய்கறி எல்லாத்தையும் போட்டு சமையல் பண்ணி ஏதோ எங்களால முடிஞ்சது தினமும் ஒரு 50-100 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறோமா.
அப்பா பாதிப்பு இவங்களுக்கு ஒண்ணு இல்லையா? இவங்கள பார்க்க வந்த நாம தான் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறோமா?
அதெல்லாம் கிடக்கட்டும் சின்ன பொண்ணு, நீ எப்படி இங்க? நீங்களும் எப்படி இங்க? வரணிட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லல, நீ பாட்டுட்டு பொசுக்குன்னு வந்து நின்னுக்கிற.
அடி பாவி, இதெல்லாம் தேவையா நமக்கு?
தேவைதான் நமக்கு.
மா போமா நீ வேற. பேஞ்ச மழை விலையும் பாக்குற செய்தி விலையும் பார்த்து உங்க ரெண்டு பேருக்கும் என்ன இருக்குமோ ஏதா இருக்குமோன்னுட்டு நான் கத்தி கதறினது இல்லாம இவங்க எல்லாரையும் பயத்தை காட்டி பதறி அடிச்சு ஓடி வந்தா நீங்க என்னவோ சாப்பாட்டை சப்ளை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. அடி பாவி சின்ன பொண்ணு, எங்களுக்கு என்ன இருக்குன்னுட்டு நீ பயந்து போய் பதறி அடிச்சு ஓடி வந்த. ஏங்க எந்த நேரத்துல உங்க பொண்ணுக்கு சின்ன பொண்ணுன்னு பேர் வச்சீங்களோ, இன்னும் சின்ன பொண்ணாவே இருக்கிறாள்ல. நாமளே 4 பேருக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இவ நம்மளுக்கு உதவி பண்றதுக்கு 4 பேரை கோட்டுக்கிட்டு வந்தாளாம். ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோவா? நாங்க இங்க கையா முய்யால கத்திக்கிட்டு வந்தாக்கா இவங்களுக்கு எங்களை பார்த்து ஐயோ ஐயோவா?
அம்மா கம்மனிருமா, நாங்க பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். யாரும் நேத்துல இருந்து ஒண்ணுமே சாப்பிடலமா, பச்சை தண்ணி கூட கிடைக்கல. முதல்ல வச்சுக்கிற சாப்பாட்டை இவங்க எல்லாருக்கும் குடுமா, முதல்ல சாப்பிடட்டும். ஐயோ எப்படியாவது முதல்ல இங்க இருக்கிறவங்களுக்கு சோத்தை கீத்த போட்டு இவங்க எல்லாரையும் ஆஃப் பண்ணணும். இல்லைன்னா நம்மள ஒரேடியா ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆனா ஒண்ணுமா மனசே ஆற மாறுதுமா. நீ இப்படி ஜிக்கி ஜிக்குன்னு மினு மினுன்னு பண்ணிட்டு நான் நினைச்சே பார்க்கலாமா. கடைசியா நாங்க தான் காஞ்சி கருவாடாயி வத்தலம் தொத்தலமா வந்து சேர்ந்து இருக்கிற போல இருக்குது.